புதினா வாங்கினோடனே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு வடிகட்டிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். Welcome to Simmu's Kitchen.
2 கட்டு புதினா, 4 பச்சை மிளகாய், இதை அரைச்சி எடுத்துக்கலாம். புளி உப்பு ஊற வச்சுருக்கேன். இதை வடிகட்டி எடுத்துண்டு பச்சை மிளகா புதினா அரைக்க போகிறோம் இல்லையா, அதில் சேர்த்து அரைக்கலாம்.
நல்லெண்ணெய் கொஞ்சம்,
கொஞ்சம் கடுகு, அரைச்ச விழுது சேர்க்குறேன். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து மிக்சியில் இருக்கிறத இதில் சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி குத்தி இதில் மறுபடியும் குத்திடுவேன். வறுத்து பொடிச்ச வெந்தயப்பொடி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலரி மூடலாம். மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். மிதமான தீயில ஸ்டவ் இருக்கணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க, மெஹந்தி கலர் கிடச்சிருக்கு. புதினா அண்டு பச்சை மிளகா அரைச்சிட்டு எண்ணெயில் கலரிந்து வீடு ஃபுல்லாக மணக்கிறது அதனோட வாசனை. பாருங்க, ஒரு நிமிஷம் திறந்தா செவுத்துல அடிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ மூடி போட்டு தான் வதக்கணும். எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சுடுத்து ஸ்டவ் நிறுத்திடுறேன். ஆற வச்சுட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான போது சாதம் கலக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு கப் ரைஸ்க்கு ஒரு ஸ்பூன் இந்த பேஸ்ட் போட்டுக்கலாம். இட்லி, தோசை, உப்புமாக்கு தொட்டுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். தயிர் சாத்துக்கு கேட்கவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புதினா தொக்கு ரெடி.